ஆண்டு கால என்னுடைய அருமை நண்பர் ஜெகத் ரட்சகன் நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு காலத்திலே மத்திய அமைச்சர், அதனைத் தொடர்ந்து அமைச்சராகவும் இருந்து இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற சேலத்து சிங்கம் செல்வ கணபதி. எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வன்னியனத்தை சேர்ந்தவர்களுக்கு கழக ஆட்சியில இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் நீங்க சொல்லுகிற பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் எடுத்துக்கொண்டாலும் திராவிட முன்னேற்ற கழகம் நின்ற இடம் இருபத்தி ஓரு தொகுதிகள் நாடாளுமன்றத்தில். அப்படி பத்து சதவீதம் பார்த்தா ரெண்டு எம்பி தான் ஆக்கி இருக்கணும். ஆனால் திராவிட மாடல் ஆட்சியில தமிழ்நாட்டு முதலமைச்சர் நான்கு பேரை நாடாளுமன்றத்துக்கு, நான்கு பேர், பத்து சதவீதம் இல்லை, இருபது சதவீதம், இருபது சதவீதம். நல்லா தான் சிரிக்கிற, இருபது சதவீதம். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் என்பது நம்முடைய வடபகுதியில, இப்ப நான் சொல்றேன், நம்முடைய வடபகுதியில நம்ம தெற்கு போனோம்னா முக்குளத்தூர்வாங்க, மேற்கு போனா கொங்கு வேளாளர்வாங்க. வடபகுதியிலே பெரும்பான்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிற என்னுடைய அருமை தம்பி வேட்பாளராக இருக்கிற அன்னியூர் சிவாவுடைய சொந்தமாக இருக்கிற வன்னிய பெருமக்கள் அந்த வாழ்கிற பகுதியிலே கழக ஆட்சியை பொறுத்தளவுக்கு அந்த பகுதி வளருவதற்கு, அந்த குடும்பம் வளருவதற்கு பல்வேறு நிலையிலே பதவிகள் நாடாளுமன்ற உறுப்பினராக, அமைச்சர் பெருமக்களாக, சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கிய. எனவே இந்த பகுதியை சார்ந்த இந்த மண்ணின் மைந்தர் அண்ணன் கோவிந்தசாமிக்கு இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியில் கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஐயாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு சதுர அடியில ஏறத்தாழ நாலு கோடி ரூபாயில அற்புதம் கொள்கையை சொல்லி ஓட்டு கேட்பது எனக்கு ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. நாங்க என்ன திராவிட முன்னேற்ற கழகத்துல ரெட்டியார் அன்னைக்கு வச்சிருக்கிறோம். ஏங்க நீங்க முதலியாருங்களாங்க? நீங்க சொல்லுங்க, நீங்க முதலியாரா? நீங்க ரெட்டியாரா? நீங்க நான் எந்த ஊருக்கு போனாலும் பாக்குறவரோட நான் போறேன். போகிற பொழுது ஒரு ஊருக்கு போறாரு, நாட்டாரேன்றாரு. நான் பக்கத்துல நிக்கிறேன். இவர் யார் தெரியுமா? எங்க அத்தை புருஷன்றாரு. இன்னொரு ஊருக்கு போறாரு. என்ன நான் இவரோட நான் ஒரு தேர்தலில் ஒரு பத்து நாள் வேலை செஞ்சேன். இன்னொரு ஊருக்கு போறார். ஏங்க இவர் தாங்க ஊருக்கு ஒன்றுன்றார். யாருப்பா அண்ணா? இது எங்க பெரியப்பாவுக்கு பங்காளி என்றார். ஆக பங்காளி, அங்காளி, மாமன், மச்சான் அத்தனை பேரும் சூழ்ந்திருக்கிற இந்த பகுதியை சேர்ந்த இந்த மண்ணின் சொந்தக்காரர் அருமை தம்பி அன்னியூர் சிவாவைத்தான் தலைவர் கழகத்தினுடைய தலைவர் அருமை தளபதி உதயசூரியன் சின்னத்தில் நிறுத்தி வைத்திருக்கிறார். அவருக்கு ஓட்டு போட்டுடலாமா உதயசூரியனுக்கு? எதுக்கு ஓட்டு போட போறீங்க?
எதுக்கு ஓட்டு போட போறீங்க? ஒண்ணு நான் தாய் மாத்திரம் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த மாதம் உங்களுடைய தாய் வீட்டு சிதனமாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் அனுப்பிச்சாரா? அனுப்பிட்டாரா? எவ்வளவு கேட்டுக் கொண்டிருக்கிற என்னுடைய சகோதரிகளை, இந்த ஆட்சியில் நாங்க பாகுபாடு பார்த்தோமோ? உதயசூரியனுக்கு ஓட்டு போடுறவங்க மட்டும்தான் ஆயிரம், எங்களுக்கு எதிர்த்து ஓட்டு போட்டவங்களுக்கு இல்லைன்னு சொன்னோமா? இல்ல. பகைவருக்கும் அழுகின்ற பண்பாளர் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அருமண்ணன் தளபதியார். நாங்க பார்க்கல, யாரையும் புறந்தள்ளி பார்க்கவில்லை, நாங்க யாரையும் நீக்கி பார்க்கவில்லை, எல்லாரும் உடன்பிறப்புகளை என்று தான் பார்க்கிறோம். ஆனால் தாய்மார்களே, அன்பு தம்பிமார்களே, தூரத்திலிருந்து என் பேச்சை கேட்டுக் கொண்டிருக்கிற என்னுடைய பழைய பங்காளிகளே, என் பழைய பங்காளிகளே, என்ன கேட்டான் தேர்தல் நேரத்துல தேர்தல் நேரத்துல திருவண்ணாமலை என்கிற ஆன்மீக பூமி, அந்த ஆன்மீக பூமி அந்த ஆன்மீக பூமியில புதிய தலைமுறைக்காரன் என்கிட்ட பேட்டி கேட்டான். ஐயா, ரெண்டு நாளைக்கு முன்னால பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தலைவர் அண்ணாமலை வந்துட்டு போனாரு, கள நிலவரம் எப்படின்னு கேட்டார். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல அவங்க கட்சி நின்றுச்சு. அவங்களுக்கு யாரா கூட்டணி கட்சின்னா பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி கட்சி. அதை சொல்லி கேட்டாங்க, பாட்டாளி மக்கள் கட்சியும் பாரதிய ஜனதாவும் எங்க அண்ணாமலை பிரச்சாரம் போயிட்டு போயிருக்கிறாரு, கள நிலவரம் எப்படின்னு கேட்டார். ஏன் கேட்கிறேன்னு, இல்ல இல்ல இது ஆன்மீக பூமியாச்சே, ஆன்மீக பூமியாச்சே. நான் சொன்னேன், ஆன்மீகம் என்பது என்ன பாரதிய ஜனதாவுக்கு பாட்டாளி மக்களுக்கு சொந்தமா? தமிழனுக்கு சொந்தமானது ஆன்மீகம். அதுவும் திருவண்ணாமலை ஆன்மீகம் என்பது திராவிடத்துக்கும் சொந்தம். காலையில திராவிடம் பேசுவான், சாயங்காலம் பெரியார் பேசுவான் திருவண்ணாமலையில. நான் உட்பட நான் உட்பட சொல்லிட்டு சொன்ன அடுத்த வார்த்தை சொன்னேன், ஐயா தமிழ்நாட்டை எத்தனை முறை வேண்டாலும் திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட ஆட்சித்தான் ஆளும். அப்படி ஆள முடியலன்னு சொன்னா நாங்க யார்கிட்ட கொடுப்போம்னு சொன்னா என் பங்காளி அதிமுக காரனிடத்தில் இந்த ஆட்சி ஒப்படைப்புமே மொழிய பாரதிய ஜனதா எந்த காலத்திலும் இங்க பூண்டு கூட முளைக்க முடியாது தமிழ்நாட்டில். நான் இன்னைக்கு பேசல, நாடாளுமன்ற தேர்தலில் எனக்கு பேட்டி எடுத்து நான் புதிய தலைமையிடத்தில் சொன்ன காரணம் என்ன கேட்டாங்க, ஏன்னா உங்களுக்கு எதிர்கட்சியாச்சே அதிமுக என்று சொல்லப்படி அடுத்தது சொன்னேன், நாங்க அப்படி பார்ப்பதில்லை, எங்களுக்கு சமமான எதிர்கட்சியாக அவர்கள் இருக்கிறார்கள், நாங்கள் பாராட்டுகிறோம். காரணம், இந்த கட்சியை உருவாக்கிய மக்கள் தலைவர் எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல ஆண்டு காலம் பொருளாளராக இருந்தவர். மக்கள் தலைவர் எம்ஜிஆர் பரங்கிமலையிலே ரெண்டு மர உதயசூரில் நின்று வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர். ஆனால் எங்க பாச விட்டுடுமா?
அது ஓரப்பார அந்த பாசம் இருக்கத்தான் செய்யும். நாங்கள் தான் திராவிட மாடல் ஆட்சி நடத்துவோம். இல்லை என்று சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கோ பாரதிய ஜனதாவுக்கோ தமிழ்நாட்டில் எங்கேயும் புல்லு போட்டு கூட நீங்க முளைக்க முடியாது, புல்லு பூண்டு கூட முளைக்க முடியாது. ஒன்று நாங்கள் ஆளுவோம், ஒரு முறைக்கு பல முறை ஆளுவோம். முடிவில் என்று சொன்னால் எங்க பங்காளிகளிடத்தை கொடுத்து நீங்க ஆளுங்க, எம்ஜிஆர் பேரை சொல்லுங்க, அண்ணா பேரை சொல்லுங்க என்று சொல்லிவிட்டு போவோம். அதுதான் எங்களுடைய நிலவரம். அதனால் சொல்றோம். எனவே என்னை தூரமாக இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற என பழைய பங்காளிகளை அவங்களே சேர்த்து சொல்கிறேன், திராவிடம் தான் தமிழ்நாட்டிலே முளைக்க வேண்டும். அப்படி திராவிடம் நீர்க்கரம் முளைக்க வேண்டும் என்று சொன்னால் என் தம்பி அந்தியூர் சிவாவிற்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களியுங்கள். உங்கள் ஓட்டு, தாய்மார்கள் ஓட்டு, என் தம்பிமார்கள் ஓட்டு, எங்க அக்காமார்கள் ஓட்டு, எங்க தங்கச்சிகள் ஓட்டு. நன்றி, வணக்கம்.